பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
இன்று இலங்கை நகரமே மேகம் சூழ்ந்த வானம் போல இருக்கிறது. துயரம் சூழ்ந்திருக்கிறது. ஓசை நிறைந்த நகரம் ஊமை போல் இருக்க முடியாது. உயிர் துடிப்புகள் எங்கும் இயங்குவதாக தெரியவில்லை.
இலங்கையின் சிறந்த மாவீரர்கள், மன்னவரின் செல்வ மைந்தர்கள் யுத்த களத்தில் அகால மரணமடைந்த பேரிழப்பு ஒரே ஒடுங்கிவிட்டது.
இதுதான் விபீஷ்ணரே நாம் காணும் அனுபவங்கள்.
இந்த துயரங்களுக்கிடையிலே யுத்தத்தை மேலும் தொடர ஆயத்தம் செய்வானா?
லங்கேசனின் அசைவுகள் என்னென்னவென்பது விபீஷ்ணரின் ஒற்றர்கள் சொல்வார்கள். விபீஷ்ணர் நமக்குச் சொல்வார் லங்கேசனின் அடுத்த எடுப்பு என்னவென்று.
அண்ணன் அங்கே அமைதி இழந்ததாக ஒற்றர் தந்த செய்தி. அதிகாயனின் மாதா பிள்ளையை பறிகொடுத்து மனமுடைந்து இருக்கிறாள். அதை தவிர செய்தி ஏதுமில்லை.
இப்படி மனமுடைந்து நடை தளர்ந்து தலை குனிந்து போனது ஏன் தந்தையே? களம் புகுந்து பழி தீர்க்க நான் காத்துக் கொண்டிருக்கின்றேன். தமக்கு இந்த மௌனம் எதற்கோ? ஐயம் என்ன மன்னா? தாம் நான் போர்க்களம் போவதை தடைபடுத்திக் கொண்டே இருக்கிறீர்கள். காரணம் என்ன? பிள்ளை பாசமா, அல்லது தாங்கள் என் திறமையிலே ஐயம் கொண்டீர்களா?
ஐயம் உன் மீது கொண்டேனா? இந்திரனின் வஜ்ராயுதத்தையே பலமிழக்க செய்த என் மைந்தன் இந்திரஜித்தின் மீதா ஐயப்படுவேன் நான்? தேவாசுர போரிலே தந்தை பெற்ற பின்னடைவுக்கு அன்பு மகனே நீ செய்தது பொன்னெழுத்துக்களால் பொறிக்க வேண்டிய சிறப்புகள் அல்லவா? உன் மீது ஐயம் கொள்வேனா நான்?
என்றால் இப்போது வரை தாம் என்னை களம் போ என்று ஆணையிட்டு ஏன் அனுப்பவில்லை மன்னா?
இந்திரஜித், அற்புதமென காக்கப்பட வேண்டியவன் அல்லவா நீ? இலங்கையின் எதிர்காலமே இப்போது உன்னை எதிர்பார்த்து நிற்கின்றது. ஆகையால் கண்மணியான உன்னை காத்தல் அவசியம்.
என் கவலை எல்லாம் உன் நலம்தான். ஏதேனும் உனக்கு ஆகிவிட்டால் மகனே, இலங்கையே அனாதை அல்லவா? அனாதை.
தாம் இருக்கும் போது இலங்கை எப்படி அனாதையாகும் என் தந்தையே? மின்னல் நான் இருக்கையில் இன்னல்களும் இடர்பாடுகளும் உங்களுக்கு ஏது? இலங்கை நாடு பீடு நடை நடந்து எழுந்து நிற்கும்படி மேகநாதன் நான் செய்வேன். ரத்தம் கொதிக்கிறது, யுத்தம் தான் அதை தணிக்கும்.
தனியுமானால் எப்படி துணியும் என் மனம் உன்னை இழக்க மகனே? அபூர்வ வைரம் கிடைக்கும், ஒரு இந்திரஜித்தன் கிடைக்க மாட்டான்.
இன்று ஒரு லங்காதிபதியே அல்ல, முழு இலங்கையின் சுவாசமே நின்று விடுகின்ற நிலை. அகிலத்தின் அசுர ஜாதிக்கு ஜீவ மரண பிரச்சனை. சிக்கலில் மீள்வதற்கு தாங்களும் நானும் எஞ்சியது இதுவரை. நம் இருவரில் யாராவது ஒருவர்.
விடை தெரியாத போர்க்களத்திற்கு செல்வது நீ அல்ல, நான் தான் செல்வேன்.
ஏன்?
ஏனெனில் மகனே, இலங்கையின் வாழ்வு இனிமேல் நீதான். அதனால் உன்னை நான் காக்க வேண்டுமே.
என் பெற்ற தந்தையின் பாசம் பேசுகிறது. எப்படி நான் எனக்குள்ள கடமையை செய்வது தந்தையே? ஒரு பிள்ளை தன் தந்தையின் கடமைக்கு பொறுப்பேற்கின்றான். இந்திரஜித் தீர்ந்தும் தாம் தடுப்பது எனக்கு அவமானம். தாமே யுத்த பூமிக்கு செல்லுவது எனக்கு உகந்ததாக தெரியவில்லை. அனுமான் அன்று தூது வந்த போது தண்டிக்காமல் அனுப்பியது பிடிக்கவில்லை எனக்கு. அன்று அங்கதன் தமது சபையிலே தங்களை நாணி தலை குனிய செய்துவிட்டு சென்று விட்டான். நாம் செயலிழக்க வந்த வானரம் சிறந்து நிற்க. மன்னவரே, இலங்கைக்காக அர்ப்பணித்துக் கொண்ட உடன்பிறப்புகளின் நினைவுகள் என்னை சுடுகிறது. அவர்களை திருப்பிக் கொண்டு வர என்னால் இயலாது. பெற்றவரே, என்னை தடுக்காதீர்கள். அவர்கள் மரணம் என்னை பழிவாங்கு என்று தூண்டுகிறது. போ என்கிறது, பொங்க வைக்கிறது. ராமனின் முடியை, லக்ஷ்மணனின் கையை, சுக்ரீவன் அங்கதனை, அனுமானின் உயிரை எடுக்க மனம் துடித்துக் கொண்டிருக்கின்றேன். ஆணையிடுங்கள், ஆசி வழங்குங்கள் என் மன்னவரே. அசுர சேனைக்கு இப்பொழுது என்னை பொறுப்பாக்கி அவர்களையெல்லாம் வீழ்த்துவதற்கு எனக்கு உடனே ஆணையிடுங்கள். தாம் ஏன் யோசிக்கிறீர்கள்?
ஏதுமில்லை இந்திரஜித். பாதாளத்தில் இருக்கும் சோதரன் அகிராவணனை இப்போது நினைக்கிறேன். நிர்பந்தம் நேர்ந்து விட்டால் அவர் நமது சகாயத்திற்கு வருவார். அவர் மாயப்போரிலே நம்மை விட மிக்கவர். அவரை ஏன் கூப்பிடக்கூடாது?
எப்படைக்கும் அஞ்சாத இந்திரஜித்தன் இருக்க தாம் இன்னொரு உலகத்தில் இருக்கும் அவரை ஏன் அழைக்கிறீர்கள் மன்னவரே? இந்திரஜித் லங்கை மக்களின் முன்னே தலை நிமிர்ந்து எப்படி செல்வேன் மன்னவரே?
தங்களுடைய மனதிலே எதையோ நினைத்துக் கொண்டு எதையோ சொல்கின்றீர்கள். நான் சிறு பிள்ளை அல்ல. இந்திரனையே வென்று வெற்றி மாலை சூடியவன் நான். என்னிடத்தில் நம்பிக்கை வையுங்கள். போர்க்களத்தில் புயலாகச் சீறுவேன். தாம் எனக்கு ஆசையும் மானையும் வழங்குங்கள் மன்னவரே.
சென்று வா செல்வா, யுத்த மேடையில் அற்புதம் நிகழ்த்த புறப்படு.
புறப்பட்டேன், கூண்டிலிருந்து விடுபட்டேன் மன்னவா. காணட்டும் இந்த உலகம் போர்க்களத்தில் நான் விரைந்து செயல்படும் நேர்த்தியை. மேகநாதன் மழை பொழிய மாட்டான், அனல் பொழிவான், அஸ்திரங்கள் பொழிவான், அந்த வானர கூட்டத்தை அழித்து ஒழிப்பான். இன்றுதான் மேகநாதனின் ஆற்றலை வெளிக்கொணர எட்டு திசைகளும் அதை உணர அஸ்திரங்களின் ஓசை அதிர இருக்கிறது. தன்னைத்தானே அர்ப்பணித்துக் கொள்ள வாய்ப்பு இருக்கிறது.
இல்லை இல்லை, நீ அர்ப்பண பொருள் அல்ல. அன்பு மகனே, நீ என்னை வாழ்விக்க வந்தவன் அல்லவா? அந்த நம்பிக்கை எனக்கு ஏற்படாமல் வேறு யாருக்கு ஏற்படும் மகனே? ராவண குலத்திலே இன்று இனியதொரு வரலாறு எழுதப்பட போகின்றது. வெற்றியோடு வா.
மருமகளே, மருமகளே, மகளே சுலோச்சனா,
கூப்பிட்டீர்களா மாதேஸ்வரி? ஏன் தமது கண்கள் கலங்கி இருக்கிறது?
என்ன சொல்ல என்று அறியேன். மைந்தன் மேகநாதன் உனது உயிர் ராமனுடன் போராட சூளுரைத்து யுத்த களம் போகின்றான்.
தங்களுடைய மைந்தன் யுத்தக்களம் போவது புதிதல்லவே. வீரத்தாயே வேதனை அடைந்தால்?
வீரத்தாய்தான் இருந்தாலும் பெற்றவளுக்கு நெஞ்சம் கலங்குகிறதே.
கலங்குவது இயல்புதானே மாதா. மாவீரர் மனைவியின் நெஞ்சம்மா கலங்குவதற்கு இடம் கொடுப்பது?
பாசம் என்னை கலக்குகிறது, ஆனால் கோழையல்ல நான். வலிமை மிக்கவர் மயனுடைய மகள் நான். போருக்கு நான் அஞ்சுவதில்லை, பண்பு கேடுகளுக்கு அஞ்சுகிறேன். இன்று நடந்து கொண்டிருக்கின்ற இந்த யுத்தங்கள் உயர்ந்த லட்சியத்துக்காக அல்ல, சுயநல பிடிவாதங்கள் ஏற்படுத்திய கேடுகளுக்காக தான். களம் போகும் வீரன் எத்தனை திறமையுள்ளவன் ஆனாலும் அவன் தீமைக்கு துணை போனால் அவன் வெல்வது நிச்சயமில்லை, நிச்சயமே இல்லை. மருமகளே, அது பற்றி தான் அஞ்சுகிறேன்.